Hello all, welcome to Nachus Art of Cooking.
Hello friends, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஸ்வீட் செட்டிநாடு அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் ஸ்க்ரீனில் வருது, நோட் பண்ணிக்கோங்க. மாவு பச்சரிசின்னு கடையில் கேட்டு வாங்குங்க. சாப்பாட்டு பச்சரிசியை வாங்கிடாதீங்க. ரெண்டு கப்பு மாவு பச்சரிசியை எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் மாவு பச்சரிசிக்கு ஒன்றரை கப்பு வெல்லம், ஒரு கப்பு தண்ணி, இது தாங்க மெஷர்மெண்ட்டு. இப்போ மாவு பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்ச அரிசியை நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு வெள்ளை துணியில் காய வச்சிடலாம். தண்ணியெல்லாம் இஞ்சிற வரைக்கும் காய வச்சா போதும். இதை வந்து வெயிலில் காய வைக்கணும்னு தேவையில்லை. வீட்டிலையே நிழல் காய்ச்சலில் உணர்த்தி விட்டுருங்க. இப்போ நம்ம பாகு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒன்றரை கப்பு வெல்லம் மெஷர்மெண்ட் சொல்லியிருந்தேன்ல, அந்த ஒன்றரை கப் வெல்லத்துக்கு தண்ணி வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் மெஷர்மெண்ட்டுங்க. இதுக்கு ஒரு கப்பு தண்ணி கட்டாயமாக தேவைப்படும். ஸோ இந்த ஒரு கப் தண்ணியை அதில் ஊற்றுங்க. ஊற்றி ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். அப்புறமா வெல்லத்தை வடிகட்டிட்டு அழுக்கெல்லாம் போக வடிகட்டிட்டு அப்புறமா பாகு வைக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சிக்கிறோம். வெல்லம் கரைச்சதுக்கப்புறம் அந்த வெல்லத்தை அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம இப்போ மாவை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஈர அரிசியாகவே இருக்கணும். கையில் இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா அரிசி கொஞ்சம் ஒட்டி இருக்கணும். அப்போ தான் அரிசி ஈரமாக இருக்குன்னு அர்த்தம். இந்த ஈர அரிசியை மிஷினில் கொடுத்தும் அரைச்சிட்டு வந்துடலாம் கொர கொரன்னு, இல்லை மிக்சி ஜாரில் போட்டும் அரைச்சிக்கலாம். இது கம்மியாக இருக்கிறதுனால நான் மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிட்டேன். ஒரு நல்ல பெருங்கண்ணு சலிக்கியாக எடுத்துட்டு ரவா ஜல்லடை இல்லைன்னா பெருங்கண்ணு சலிக்கியில் கொர கொரன்னு வர மாதிரி அரைச்சிருங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. இப்போது ஈர அரிசி மாவை ஒரு பக்கம் மூடி வச்சுருங்க. நம்ம வந்து பாகு காய்ச்சிட்டு அப்புறமா மாவை எடுத்துக்கலாம். பாகு காய்ச்சறதுக்கு ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை நல்ல பெரிய சைஸ் வானலாக எடுத்துக்கிட்டு அதில் வடிகட்டிடுங்க.
ஏன்னா சின்ன வாணலில் வெல்லம் கொதித்து பொங்கி கீழே வழிஞ்சிரும். பெரிய வாணல்னால் தாராளமாக கொதித்து வற்றும்.
இப்போது இந்த வெள்ளைப்பாகு நல்லா கொதித்து வற்றி தக்காளி பதம்னு சொல்கிற ஜெல்லி பதத்துக்கு வரணும். அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு அப்பப்போ ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டு பாருங்கள், வெல்லம் கரைஞ்சிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் திருப்பியும் விட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வெல்லம் வந்து கரையாமல் நிற்கணும். பாருங்கள், நல்லா கொதித்து வத்திருச்சு. இப்போ நான் விட்டு பார்க்குறேன். பாருங்கள், வெல்லம் கரையலை. அதே சமயம் எடுத்து உருட்டுனா கையால் உருட்ட வராது. இது பேர் தாங்க ஜல்லி பதம், இல்லைன்னா தக்காளி பதம். இதுக்கு ஒரு பதம் தாண்டிடுச்சுன்னா இது உருட்ட வந்துடும். ஸோ அந்த பதம் வரவிடக்கூடாது. இந்த டைமில் நீங்கள் ஏலக்காய் பொடியை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வானலை கீழே இறக்கி வச்சுருங்க. இதில் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறணும். மாவு வந்து கடைசியாக கிளறினதுக்கப்புறம் நல்லா மெழுகு மாதிரி வந்துடும். இதுதான் பதம். இப்போ இந்த பதத்தை தவற விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே போயிடுச்சுன்னா மாவு வந்து தண்ணி தண்ணியாக வந்துடும், Athirasam தட்ட வராது. இதே சமயம் க உருட்டு பதத்துக்கு போய் மா பாகு முருகிருச்சுன்னா அப்புறம் Athirasam வந்து மாவு வந்து ரொம்ப வெந்துட்டு முருகலாக வந்துடும் Athirasam, அதுவும் நல்லா இருக்காது. ஸோ பதத்தை வந்து கரெக்டாக பார்த்து கிண்டுங்க. சில பேர் வந்து இந்த பாகை வந்து மாவில் கொட்டியும் கிளறுவாங்க, அப்படியும் கிளறலாம். இது வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இந்த அரிசி அளவுக்கு இந்த வெல்லம் அளவுக்கும் இந்த தண்ணி அளவுக்கும் நீங்கள் கொட்டி கிளறுனீங்கன்னா வெல்லமும் மிகுதியாக இருக்காது, மாவும் மிகுதியாக இருக்காது. நல்லா மெழுகு மாதிரி கிண்ட வந்துடும். கொஞ்சமாக இலகுன மாதிரி தான் இருக்கும் மாவு. நீங்கள் வந்து கேக்கு அதெல்லாம் செய்கிறீங்கள்ல, அந்த மாவு எடுத்து வைக்கிற மாதிரி தான் இந்த மாவு இருக்கும். உடனே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை வந்து ஒரு துணி போட்டு மூடி மூணு நாள் டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுருங்க. அப்போ தான் அந்த அரிசி மாவும் வெல்லமும் உறவு சேரும்னு சொல்லுவாங்க. இப்போது நம்ம மூணு நாள் கழித்து மாவை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், மாவு ஆறுனதுக்கப்புறம் இறுகிடுச்சு. இறுகினோடனே நம்மளுக்கு உருட்டுற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த அதிரச மாவு வந்து கரெக்டான பதமானு செக் பண்ணுறதுக்கு ஒரு கொஞ்சமாக மாவை எடுத்து சின்னதாக ஒரு கைமுறுக்கு மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கைமுறுக்கு கரெக்டாக உருட்டை வந்து கரெக்டாக நின்றுச்சுன்னா இது வந்து பதம் கரெக்டு. பாருங்கள், இந்த கைமுறுக்கு அழகாக நிற்கிது. ஸோ இதுதான் இது பர்ஃபெக்டான பதம். ஸோ இந்த பர்ஃபெக்டான பதம் வர அளவுக்கு நம்ம கிண்டி மாவை எடுத்து வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நீங்கள் அதிரசத்தை தட்டிக்கலாம். இந்த ரெண்டு உலக்கு மாவுக்கு இந்த அளவு மாவு வந்திருக்கு. எனக்கு ஒரு பதினஞ்சு உருண்டை கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஒரு கிலோ மாவு போட்டிங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது Athirasam கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வேணுங்கிற அளவு கிண்டிக்கலாம். எப்போவும் முன்னாடி செய்யும்போது கொஞ்சமாக ஒரு அளவு போட்டு செஞ்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். பாகு வந்து சீக்கிரமாக கொதிச்சு வத்திரும்.
ஆசையாக இருக்கும் அடுத்த தடவை அதிரச மாவு செய்கிறதுக்கு.
இப்போ வாங்க அதிரசத்தை எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் எண்ணெயை காய வச்சு அதில் சின்னதாக ஒரு உருண்டையை உருட்டி போட்டு பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம அதிரசத்தை தட்டி அந்த எண்ணெயில் போட்டுடலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுருங்க. நிறைய தீ வச்சிங்கன்னா Athirasam வந்து கருகிடும். ஏன்னா வெல்லம் போட்டிருக்கிறதுனால Athirasam சீக்கிரமாக கருகிடும். இப்போது ஒரு பக்கம் எழும்பி வந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. பாருங்கள், இப்போ புஷ்ஷுன்னு மேலே ஒரு லேயர் கிளம்பி வந்திருக்குது, பூரி மாதிரி. அப்படியே பூரி பொரிக்கிற மாதிரி தாங்க இதை பொரிக்கணும். ரெண்டு பக்கமும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா பொன்னிறமாக இருக்கும்போதே எடுத்துடணும். இந்த Athirasam உள்ளே நல்லா ஸ்பாஞ்சியாக வெளியில் வந்து ஒரு கிறிஸ்பி லேயரோடு இருக்கும். இதுதான் செட்டிநாட்டு அதிரசத்தோட ஸ்பெஷாலிட்டியே. ஒரு Athirasam சாப்பிட்டாலே இன்னொன்று சாப்பிட்ணுன்னு தோணும். பதினஞ்சு நாள் வரைக்கும் இந்த Athirasam கெட்டு போகாது, சாஃப்டாகவே இருக்கும். இப்போது நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் அதிகப்படியான எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயை வந்து ஒரு ஸ்பேச்சுலா இல்லைன்னா மரக்கரண்டியை வச்சு இந்த மாதிரி வடி ஸ்லைட்டாக ப்ரெஸ் பண்ணி வடித்து விட்டுருங்க.
இந்த அதிரசத்தை சுட்ட உடனே சாப்பிடக்கூடாது. ஒரு நாள் வெயிட் பண்ணி அடுத்த நாள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். சப்போஸ் இந்த அதிரச மாவு வந்து ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவை கலந்து பிசைஞ்சிட்டு திருப்பியும் சுட்டு பார்த்தீங்கன்னாக்க இந்த Athirasam இதே அளவு ஸ்பாஞ்சியாக கிடைக்கும், இதே டெக்ஸ்சரோட கிடைக்கும். பாருங்கள், ரெண்டாவது அதிரசத்தையும் நம்ம இப்போ சுட்டாச்சு. அப்படியே பூரி சுடுற மாதிரி தாங்க. நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வந்தோடனே ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு லைட்டாக எண்ணெயை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்துக்கணும். பாருங்கள், நான் இப்போ ஒரு அதிரசத்தை உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். மேலே வந்து கிறிஸ்பி லேயர் வாயில் கடிக்கும்போது தெரியும். இந்த மாவை ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் நினச்ச நேரத்தில் எப்போ வேணாலும் Athirasam செஞ்சுக்கலாம். இதை அவசியம் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எழுதி அனுப்புங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.